ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
நம்பிக்கை என்பது இன்று மலர்ந்த காளான் போன்றது அல்ல, மாறாக அது ஜீவன் ஊற்றாக இருக்க வேண்டும். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நகர்ப்புறங்களில் சிறுவன் ஒருவன் மாடிகளிலே நின்று கொண்டு அவன் ஒரு பட்டத்தை விட்டு கொண்டிருக்கின்றான். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு வயது முதிர்ந்த தாத்தா அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து கேட்கின்றார், தம்பி, மொட்டை மாடியில் என்னப்பா பண்ணிட்டு இருக்க என்று கேட்கின்றார். அதற்கு அந்த சிறுவன் சொல்கின்றான், ஐயா, நான் பட்டத்தை விட்டு கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றான். அப்போது அந்த ஐயா அவர்கள் கேட்கின்றார்கள், எங்கே பட்டத்தை பார்க்க முடியவில்லையே, என்னுடைய கண்ணுக்கு பட்டமானது தெரியவில்லையே என்று சொல்லுகின்றார். உன்னால் பார்க்க முடியாதா தம்பி அந்த பட்டத்தை என்று கேட்கின்றார். அப்போது அவனும் சொல்லுகின்றான், ஐயா, பட்டமானது பறந்து கொண்டிருக்கின்றது, என்னுடைய கண்ணுக்கும் அந்த பட்டமானது தெரியவில்லை. அப்புறம் எப்படி தம்பி நீர் அந்த பட்டத்தை பறந்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்ல முடியும் என்று கேட்கையிலே, அந்த பட்டமானது பறந்து கொண்டிருப்பதை இந்த நூலின் சுண்டுதலினால் நான் உணர்கின்றேன் என்று அந்த சிறுவன் அந்த தாத்தாவுக்கு பதில் கூறினானாம். பிரியமானவர்களே, அந்த பட்டத்தையும் அந்த மனிதனை இணைப்பது ஒரு நூலாக இருக்கின்றது. அந்த பட்டமானது அந்த சுண்டுதலினால் இன்னும் அந்த பட்டமானது பறந்து கொண்டிருக்கின்றது என்பதை அந்த சிறுவன் உணர்கின்றான். இதே போன்றுதான் நம்முடைய விசுவாசம். இறைவனையும் மனிதனையும் இணைப்பது விசுவாசமாக இருக்கின்றது. அதை தான் நான் தொடக்கத்திலே கூறினேன். நம்முடைய விசுவாசமானது இன்று மலர்ந்த ஒரு காளான் போன்று இருக்கக்கூடாது, மாறாக அது ஒரு ஜீவன் ஊற்றாக உருவெடுக்க வேண்டும். விசுவாசம் என்பது ஒவ்வொரு நாளும் அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு ஆழமான ஊற்றாக அது பெருக்கெடுக்க செய்ய வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே. பிரியமானவர்களே, அதை தான் இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. அந்த தொழுகை கூட தலைவன் சென்று ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கையிலே சொல்லுகின்றார், என்னுடைய மகள் இறந்து விட்டாள், ஆகவே அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது ஆழமான விசுவாசம் நம்பிக்கை கொண்டிருந்ததால் இறந்த தன்னுடைய மகள் உயிர் பெறுவாள் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஓடி சென்று அங்கே தாழ்ந்து பணிந்து ஆண்டவரிடத்திலே கேட்கின்றான், நீர் வந்து தொட்டால் என்னுடைய மகள் உயிர் பிழைத்து கொள்வார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகின்றார். வருகையிலே இங்கே ஒரு பெண்மணியானவள் பல பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த பெண்மணியானவள் அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து தொடுவதை பார்க்கின்றோம். அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லுகின்றார், துணிவோடு இரு. பிரியமானவர்களே, ஒரு மனிதன் இறப்பதற்கு காரணம் பயம், அச்சம். எவன் ஒருவன் பயம் அச்சத்தை அதிகமாக நாடுகின்றானோ அவன் விரைவில் இறப்ப இறப்பதாக நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்மணிக்கு சொல்லுகின்றார், துணிவோடு இரு, தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, விசுவாசத்தோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய விசுவாசமானது உன்னை குணமாக்கிட்டு என்று நம்பிக்கையை அந்த பெண்மணிக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நோயினால் நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த நோயினால் நாம் விடுபட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் இருந்து ஜெபிக்கின்ற போது நிச்சயம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஒரு இறந்த சிறுமிக்கே உயிர் கொடுத்தாரோ, பல ஆண்டுகளாக இரத்த போக்கினால் அவதிப்பட்ட பெண்மணிக்கு அந்த இரத்த போக்கிலிருந்து விடுதலை கொடுத்தாரோ, அதே ஆண்டவர் நமக்கும் நம் நோய்களிலிருந்து நமக்கு நிச்சயம் விடுதலை கொடுப்பார், நம்மை பல நோய்களிலிருந்து காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசிரும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்து தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென்.